Welcome, kids. Today we will learn good morals and healthy habits through interesting stories. Let's listen, enjoy, and grow together. வணக்கம் குழந்தைகளே, உங்களை வரவேற்கிறோம். இன்று நன்முறைகளையும் நல்ல பழக்கங்களையும் சுவாரஸ்யமான கதைகளின் மூலம் கற்றுக்கொள்வோம். கேட்போம், ரசிப்போம், ஒன்றாக வளர்வோம். The Farmer and the Golden Goose. விவசாயியும் பொன்னான வாத்தும் குழந்தைகளுக்கான ஒரு நல்ல கதையாம். ஒரு கிராமத்தில் உழைப்பான விவசாயி வாழ்ந்து கொண்டிருந்தான். In a small village there lived a hardworking farmer. அவனிடம் ஒரு அழகான வாத்து இருந்தது. He had a beautiful goose. ஒரு நாள் வாத்து பொன்னான முட்டையை போட்டது. One day the goose laid a golden egg. அந்த பொன்னான முட்டைகளை விற்று அவன் செல்வந்தனானான். By selling the golden eggs, he became rich. ஆனால் அவன் பேராசையில் சிக்கினான். But soon, greed took over his mind. வாத்துக்குள் நிறைய பொன்னிருக்கும் என்று நினைத்தான். He thought, inside the goose, there must be much more gold. வாத்தை பிடித்து தனது குடிசைக்குள் கொண்டு சென்றான். He caught the goose and took it inside his hut. வாத்தை வெட்ட தயாரானான். He prepared to cut open the goose. ஆனால் உள்ளே எந்த பொன்னும் இல்லை. But inside there was no gold. வாத்து சாகிவிட்டது. முட்டைகளும் இல்லை. The goose was dead and the eggs were gone forever. விவசாயி மீண்டும் வறுமையிலே விழுந்தான். The farmer fell back into poverty. அவன் உணர்ந்தான், பேராசை நன்மையை அழிக்கும். He realized greed destroys happiness. Children, be happy with what you have. குழந்தைகளே, நம்மிடம் இருப்பதிலே மகிழ்ச்சியுடன் இருங்கள்.